பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரன் முதன்மையான வணக்கம். நேற்றைய தினத்திலே விட்ட இடத்திலிருந்து ராமாயணத்தை இப்போது தொடர்கிறேன். நேற்றைய தினத்திலே தசரமகா சக்கரவர்த்தியுடைய அரண்மனைக்கு விஸ்வாமித்திரர் வந்ததையும், அந்த ராமனை அனுப்பு என்று கேட்டதையும், அடுத்து முதலிலே மறுத்த தசரதர் வசிஷ்டருடைய ஆலோசனையின் பேரில் ராமனையும் லக்குவனையும் அனுப்பியதையும், அடுத்து அவர்கள் சரயு நதியை கடந்து சோலையை கடந்து தாடகை என்று சொல்லக்கூடிய வனத்திற்கு சென்று அங்கே தாடகையை அழிப்பதற்காக அங்கே காத்து கொண்டிருந்தார்கள் என்கிற அளவிலோடு நேற்றைய தினத்திலே பார்த்தோம். இன்றைய தினத்திலே விட்ட இடத்திலிருந்து அங்கே கதையை தொடர்கிறோம். தாடகையானவள் தாடகையை அழிப்பதற்காக ராமனை அழைத்து அழைத்து வந்த விஸ்வாமித்திர முனிவர் இதோ தாடகை இருக்கக்கூடிய இடத்தை காட்டுவதற்காக வந்தார். அப்பொழுது தாடகையானவள் இந்த ராமனையும் லக்குவனையும் விஸ்வாமித்திரரையும் பார்த்துவிட்டு அங்கே எதிரிலே வந்தாள். சிலம்புகள் சிலம்படை சரித்த கடலோடும் நிலம்புக மிதித்தனல் நெளித்த குழி வேலை சிலம்புக அனல்தரகன் அந்தகனும் மஞ்சி பிளம்புக நிலக்கரிகள் பின்தொடர வந்தாள். அப்படியே சிலம்புனாக்க அந்த காற்சிலம்பு, அந்த காற்சிலம்பில் போட்டுக்கிற போட்டிருக்கக்கூடிய மணிகளெல்லாம் ஒரு இமயமலை போன்ற ம மணிகள். ஒரு இமயமலை போன்ற மணி எடுத்து தான் காற்சிலம்பில் போட்டுக்கிறான்னா அந்த சிலம்புகள் எப்படி இருக்கும், அந்த சிலம்புக்கு இருக்கிற கால் எப்படி இருக்கும், அந்த காலுக்குரிய அந்த தோற்றம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சிலம்புகள் சிலம்படை சரித்த கடலோடும் நிலம்புகம் மிதித்தனல் நெளித்த குழி வேலை சிலம்புக அனல்தரகன் அந்தகனும் மஞ்சி பிளம்புக நிலைக்கரிகள் பின்தொடர வந்தாள். ஏன்னா ஒரு காரு பஸ்ஸு லாரி போச்சுனாக்க பின்னால் தும்பு தூசு போகும். இவன் நடந்து கொண்டு வருகிற போது தும்பு தூசி வர்ற மாதிரி பெரிய பெரிய மலைகள்லாம் பின்னால் ஓடி வருமா. அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவள். ஆகவே காற்சிலம்பில் மலைகளை பரல்களாக போட்டு வைத்திருப்பாள். இந்த மூன்று பேரையும் நோக்கி தாடகை அங்கே சிரித்தாள். ஆர்த்தவரை நோக்கி நகை செய்தாள். இந்த மூணு பேரையும் பார்த்துட்டு என்னையா கொல்ல வந்துடுறீங்கன்னு சிரித்தார். பொதுவாக சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்று சொல்லுவார்கள். வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதின்னு சொல்லுவார். திரைப்படத்தில் கூட நம்ம பார்ப்போம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் புன்சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கே சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியுமா போதும்னு. ஆகவே அந்த சிரிப்பு நல்ல சிரிப்பாக இருக்கணும், ஆணவ சிரிப்பு இருக்கக்கூடாது.
பிரகலாதனுக்காக நரசிங்கமூர்த்தியாக அவதாரம் செய்தார் பெருமாள். எங்கே இருக்கிறார் அந்த கடவுள்னா? தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார்னா. இது நான் பார்த்து காட்டின தூண், இந்த தூணில் இருக்கிறானா அந்த கடவுள் ஹரி, அந்த பெருமாள் இருந்தால் வர சொல்கிறான்ட்டு அங்கே தூணை உதைத்து ஒரு சிரிப்பு சிரித்தான். என்னாச்சு? தூணை பிளந்து கொண்டு அங்கே நரசிம்மூர்த்தி அவதாரம் வந்தார். அவன் கதி என்னாச்சு? சுக்கிரீவனை பார்த்து சிரித்தான் வாலி, அவன் கதி என்னாச்சு? அடே வாலி, வெளியே வாடா வாலி, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி அங்கே சுக்கிரீவன் வாலியை அழைத்த போது அவன் சிரித்தான். என்னை பார்த்து பயந்து ஓடுறவன் இப்போ நீ சிரிக்கிறாடா, சிரித்து வரையாடான்னு சொல்லிட்டு அவனை சுக்கிரீவனை பார்த்து சிரித்தான். உருத்தனன் பொறையதிந்தளவல் ஒற்றமை வரைத்தனம் தோழினான் மனத்தில் எண்ணினான். சிரித்தனன் அவ்வொலி திசையின புறத்து இருத்ததோ உலகம் ஓர் ஏழுடைய ஏழையே. அந்த சிரிப்பு ஒலி ஈரேழு பதினாலு உலகத்திலும் எதிரொலிச்சுதான். அப்படிப்பட்ட சிரிப்பு சிரித்த அந்த வாலி என்ன கதியானான்? ராமனுடைய அம்புக்கு அங்கே இரையானான். வேல் கொண்டு, அதை போல வேல் கொண்டு எறிவேன் என்று தாடகை சினந்தாள். உடனே பார்த்தான் ராமன். பெண் என்பதால் ராமனை கணை ராமன் கணை தொடுக்கவில்லை. ஏன்னா அது முதல் முதல்ல நம்ம எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்டு வேட்டைக்கு போகிறோம். முதல் முதல்ல ஒரு பெண்ணையே வேட்டையாடுவதுன்னு நினச்சான். பெண் என மனத்தடி பெருந்தகை என்னை தான்றார் கம்பர். முதல் பேச்சுக்கு பேர் கன்னி பேச்சுன்னு பேர். சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏவாக சென்றவர் முதல் முதலாக பேசுகிற போது அந்த பேச்சுக்கு கன்னி பேச்சுன்னு பேர். முதல் முதலாக ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவருக்கு பேர் கன்னிசாமின்னு பேர். ஆக கன்னி என்று சொன்னால் முதல்னு பேர். ஆக முதல் முதலாக ஒரு வேட்டைக்கு போகிற போது அந்த வேட்டைக்கு கன்னி வேட்டைன்னு பேர். அந்த முதல் வேட்டையிலேயே கன்னி வேட்டையிலேயே ஒரு கன்னியை வேட்டையாட போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குதேன்னு சொல்லி மனதுக்குள் எண்ணிக்கிறான் எண்ணினான் ராமன். கன்னி வேட்டையாட வந்தேன், கன்னி வேட்டையிலேயே ஒரு கன்னியை வேட்டையாடுவதா என்று மனத்திலே எண்ணினான் ராமன். எல்லாவற்றையும் நினைச்சு பார்க்கிறவர் இல்லையா விஸ்வாமித்திர முனிவர். ஆகவே பெண்ணை கொல்லுதல் பெண்ணை கொல்லுதல் பெரும்பாவம் என்று ராமன் தன் மனத்துக்குள் கூறிக்கொண்டான். மாதரையும் தூதரையும் கொல்லுவது பாவம் என்று மனத்திலே எண்ணினான். பெண் என்பதால் பீஷ்மர் சிகண்டியை கொல்லவில்லை. பெண் என்பதால் சூர்பனகையை லக்குவன் கொல்லவில்லை. பெண் என்பதால் லக்குவன் அயோமுகியை கொல்லவில்லை. ஆகவே இவளை பெண் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டிருந்த ராமனை பார்த்து விஸ்வாமித்திரன் சொன்னார், நீ எண்ணுவதெல்லாம் நான் இப்போது ஞானக்கண்ணிலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இவளை பெண் என்று மனதுக்குள் எண்ணாதே ராமா. தீதி என்று உள்ளவை யாவையும் செய்து எமை கோதி என்று உண்டிலால் இத்தனையே குறை, யாது என்று எண்ணுவது இக்கொடியாளையும் மாதி என்று எண்ணுவதோ மணிப்பூணினாய். ஆக தீது இந்த உலகத்திலே தீது என்று இருக்கிறவை தீது என்று இருப்பவைக்கு எல்லாவற்றுக்கும் தலைமையானவள் இவ. ஆகவே இவளை மாது என்று எண்ணாதே என்று சொல்லி அங்கே சொன்னார். தாடகையிடம் இந்திரன் தோற்றான், தேவர்கள் தோற்றார்கள், பூதகியே கண்ணன் கொன்றான்.
அரக்கி குமதியை இந்திரன் கொன்றான். பிருகு முனிவரின் மனைவி கியாதி அசுரனுடன் உறவு கொண்டதனால் திருமால் சக்கரத்தால் கொன்றார். இவள் பெண்ணல்ல, பெண்ணுரு கொண்ட பேய், பேய்களுக்கெல்லாம் தாய், இவளை கொல்லுவதுதான் தர்மம்னார். இவள் யார் தெரியுமா? காலும் கையும் முளைத்து வந்த ஆலகாலம். இவளை கொன்றால் உனது புகழ் நிற்கும் காலகாலம்னார். உடனே சிரஞ்சீவி ராமனே, தாடகையின் சிரஞ்சீவி தர்மத்தை காப்பாற்று. சிரஞ்சீவி ராமனே, சிரஞ்சீவினா நிலையாக இருக்கக்கூடிய ராமனே, தாடகையின் சிரம் சீவி, தாடகையினுடைய தலை, சிரம் என்றால் தலை, சிரத்தை சீவி தர்மத்தை காப்பாற்று. ஆறி நின்றது அருளன்று அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினான். கோரி என்று சொன்னால் கொல் என்று சொன்னான். உடனே பார்த்தான் ராமன், அவர் நமக்கு குருநாதர், நாம் அவருக்கு சிஷ்யனாக வந்திருக்கிறோம். அவர் தலைவர், நாம் தொண்டன். ஆகவே தலைவா போ என்று சொன்னால் போராட்டத்திற்கு போவேன், செல் என்று சொன்னால் சிறைச்சாலைக்கு செல்வேன், நில் என்று சொன்னால் தூக்குமேடையில் நிற்பேன் என்று தலைவனை பார்த்து தொண்டர்கள் சொல்கிறார்களே, அதை போல விஸ்வாமித்திரரை பார்த்து ராமன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்பேன் என்று சொன்னான். ராமன் மீது தாடகை சூலாகத்து சூலா சூலாயுதத்தை வீசினாள். அதை ராமன் தன் கையில் உள்ள அம்பின் மூலமாக துண்டு செய்தான். தாடகையின் கல்மழையை ராமனின் அம்பு மழை தடுத்தது. அல்லின் மாறி அணைய நேரத்தவள் சொல்லும் மாத்திரையின் கடல் தோற்பதோர் கல்லின் மாரியை கைவகுத்தாள் அதை வில்லின் மாரியின் வீரன் விளக்கிறான். கல்லின் மாறி, மாறி என்று சொன்னால் மழை, கல் மாறி அவள் பொழிகிறாளாம். மழை துளி வர்ற மாதிரி மலைகளெல்லாம் அப்படியே கீழே விழுந்து கொண்டிருக்கிறது. அதை வில்லின் மாரியின் வீரன், வில்லிலிருந்து வரக்கூடிய அம்புகளாலே வீரன் ஒவ்வொன்றையும் அவங்க தூள் தூளாக செய்துட்டு இருந்தானாம். அவள் கல்மாரி பெய்தாள், ராமன் வில்மாரி பெய்தான். மாறி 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 பெய்ய, மாறி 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 என்றால் மழை பெய்ய, விழுந்தாள் தாடகை, எழுந்தது தருமம். ராமபாணம் தாடகையை கொன்றது. சொல்லுக்கும் கடிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல் நல்லொக்கும் நரத்தினால் மேல் விடுதலும் வைரக்கொன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காத புறம் கன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளென போயிட்டென்றே. பார்த்துட்டே இருந்தார் ராமபிரான். இன்னும் எவ்வளோ நேரம் விளையாடிட்டு இருக்கிறது இவள்கிட்ட. இழுத்தார் ஒரு ரொம்ப விட்டார். மார்பின் வழியாக புகுந்தது, முதுகின் வழியாக வெளியே போனது. அது எப்படி போச்சான்? சொல்லுக்கும் கடிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல். அதாவது முனிவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தை அப்படியே பலிச்சிடும். முனிவருடைய வார்த்தை எப்படி சொல் வாயிலிருந்து வந்த உடனே அந்த சொல் உடனே பலித்து அந்த சாபம் இங்கே நிறைவேறுகிறதோ, அதை போல ராமபிரானுடைய வில்லிலே இருந்து வந்த அம்பு அந்த தாடகையை கொன்றதென்றார். கௌதமனுடைய சாபச்சொல் இந்திரனை வீழ்த்தியது. கௌதமனுடைய சாபச்சொல் இந்திரனை வீழ்த்தியது. கிந்தமனுடைய சாபச்சொல் பாண்டுவை வீழ்த்தியது.
அகத்தியருடைய சாபச்சொல் நகுஷனை வீழ்த்தியது. சலப முனிவருடைய சாபச்சொல் தசரதனை வீழ்த்தியது. உலூக முனிவருடைய சாபச்சொல் துரியோதனை வீழ்த்தியது. முனிவருடைய சாபச்சொல் ஒரு முனிவருடைய பாவ சாபச்சொல் பரீட்சித்துவை கொன்றது. ஆகவே முனிவருடைய சாபச்சொல் எப்படி உடனே பலிக்கிறதோ அதை போல ராமனுடைய வில்லிலே இருந்து புறப்பட்ட அம்பு அந்த தாடகையை அங்கே வீழ்த்தியது. கல்வுக்கும் நெஞ்சில் தங்காத அப்போதும் கன்று கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிட்டேன் என்றார். கல்வியறிவு இல்லாத மூடர்களுக்கு கல்வியறிவுடைய ஞானிகள் ஒரு வார்த்தையை சொன்னாங்கன்னாக்கா, ஒரு உபதேசத்தை சொன்னாக்கா, அந்த உபதேசத்தை அவர்கள் கா ஒரு காதிலே வாங்கி கொண்டு மறுகாதில் விட்டுருவாங்களாம். அதை போல் மார்பு வழியாக புகுந்த அம்பு முதுகு வழியாக வெளியே போச்சுன்றார். கடைவ திறந்த மேகம் விழுவதே போல வேண்டாள். அப்படியே விழுந்த ரத்த ஆறு அங்கே ஓடியது. தாடகை விழுந்தது ராவணின் வெற்றி கொடி விழுந்தது போல் இருந்தது என்று கம்பர் கூறுகிறார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே, ராவணன் வீழ்வான் பின்னே தாடகை விழுந்தாள் முன்னே. தேவர்கள் பூமாரி பொழுந்து வாழ்த்தினார்கள். தாடகை விழுந்தவுடனே விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களெல்லாம் அங்கே அருகிலே வந்து அங்கே பூமாரியை பொழிகிறார்கள். யாமும் இருக்கை பெற்றோம் உனக்கிடையூறும் இல்லை, கோமாருக்கு நீ தெய்வ படைக்கலம் கொடுத்து என்ன மாமனை குறைத்து பின்னர் வில் கொண்ட மழையன்னான் மேல் பூமழை பொழுந்து வாழ்த்தி விண்ணவர் போயினாரே. ஆஹா, நாங்களெல்லாம் உயிர்ந்து விட்டோம், எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் ராமன் தீர்த்து விட்டான். கோமகனாக விளங்கக்கூடிய இவர்களுக்கு தெய்வ படைக்கலங்களை எல்லாம் கொடுங்கள் என்று மாமுனியாக விளங்கக்கூடிய விஸ்வாமித்திர முனிவருக்கு சொல்லி அவர்களுக்கு அங்கே பூமழையை வாழ்த்தி பூமழை பூமழை புரிந்து அங்கிருந்து விண்ணவர்கள் போனார்கள். அதையடுத்து பார்த்தார் ராமபிரான். உடனே விஸ்வாமித்திரர் ராமபிரானுக்கும் லக்குவனுக்கும் படைக்கலங்களை எல்லாம் கொடுத்தார். மன்னவர் பய ஒன்றை விருந்த பூமழையினாலே தன்னனும் காணும் நீங்கி தங்கரும் தவத்தன்மிக்கோகோன் மன்னவர் வறுமை நோக்கி வருந்தன சடையன் மண்ணை அண்ணல் தன் சொல்லே என்ன படைக்கலம் அருளினானே. அதாவது சடையப்போழலின் சொல்லை போன்ற படைக்கரி கருவிகளை விஸ்வாமித்திரருக்கு ராமன் வணங்கினான்றார் கம்பர். சடையப்ப வள்ளலுடைய சொல் தவறாது. சடையப்பல் ஒரு சொன்னு சொன்னால் அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார். அதை போல விஸ்வாமித்திரனுடைய படைக்கருவிகள் தவறாமல் இலக்கை சென்று தாக்கும் என்று சொல்கிறார். சிறு தொண்டரை போல சிறு தொண்டர் என்ன பண்ணார்? நான் என்ன என்ன உணவு வேண்டுமோ அந்த உணவு கொடுக்குறேன்னார். கடைசியில் வந்த தொண்டர் என்ன பண்ணார்? ஐந்து வயது மகனை உன் மகனையே பிள்ளைக்கறியாக ஆக்கி எனக்கு கொடுக்கணுன்னார். சரி, வாக்கு கொடுத்து விட்ட காரணத்தினால அந்த சிறு தொண்டர் பிள்ளைக்கறி ஆக்கி போட்டார். திருநீலகண்டரும் வாக்கு கட்டுப்பட்டு தான் நடந்து கொண்டார். இயற்பகை நாயனாரும் தான் கொடுத்த வாக்குக்கேற்ப நடந்து கொண்டார். தசரதனும் தான் கொடுத்த வாக்குக்கேற்ப இந்தேன் இந்தேன் என் செய் வதமாளன்னு கைகை கொடுத்தான். ஆக சொன்ன சொல் தவறாத உத்தமராக சடையப்ப வள்ளல் விளங்கினார். அதை போல அந்த விஸ்வாமித்திரர் கொடுத்த படைக்கலங்களும் சொன்ன செல்லுமிடத்திலே இருக்கக்கூடிய அந்த இலக்கை அருமையாக தாக்கி அந்த ராமனுக்கு நன் நன்மைகளை செய்ததுன்றார். இந்த இடத்துல கம்பர் நன்றி உணர்வு உடையவர். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுனார் திருவள்ளுவர். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வு இல்லை செய்நன்றி கொன்றமார்க்கன்னார். திணைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வார் பயன் தெரிவார்னார். ஆகவே இந்த இடத்துல இங்கே சடையப்ப வள்ளலை ஏன் இங்கே கொண்டு வந்து கூட்ட சேர்த்தாருனாக்கா, எப்படி சடையப்ப வள்ளல் ஒரு சொல் சொன்னால் அந்த சொல்லிலே காப்பாற்றுவாரோ அதே போல் அப்படின்னு எதுக்காக சொல்கிறாருனாக்கா, அந்த கம்பர் ராமாயணத்தை எழுதுவதற்கு முழு ஆதரவையும் கொடுத்தவர். அவருக்கு வேண்டிய உணவு, உடை, இருப்பிடம் போன்ற வசதிகளெல்லாம் செய்து கொடுத்து, இந்த ராமாயண காவியத்தை நீங்கள் எழுதுங்கள், உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளையும் எல்லா வாழ்க்கை நெறிமுறைகளையும் எல்லா வாழ்க்கை வளங்களையும் நான் கொடுத்து விடுகிறேன்னு சொல்லி அருமையாக செய்தார். ஆக சடையப்ப வள்ளல் இல்லை என்று சொன்னால் கம்பராமாயணம் வந்திருக்காது. ஆகவே அந்த சடையப்ப வள்ளலுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக எப்போதாவது சில பாடல்களிலே சடையப்ப வள்ளலை அங்கே அடிக்கடி குறிப்பிடுவார் கம்பர். அடுத்து அங்கே விஸ்வாமித்திர முனிவர் படைக்கலங்களை எல்லாம் கொடுத்தார். ஆரிய அறிவன் கூறி அளித்தலும் மன்னல் தன்பால் ஊரிய ஊகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவது போல் வந்ததன்றே. என்னாச்சு? இவருக்கு படைக்கலங்கள்லாம் கொடுங்கன்னு சொன்னார். நாங்களும் படைக்கலங்கள்லாம் கொடுக்குறேன்னார். படைக்கலங்களெல்லாம் விண்ணுலகத்திலிருந்து அவருக்கு வந்து சேருது. யாருக்கு? ராமபிரானுக்கு. அதே நேரத்தில் இவரும் கொடுத்த படைக்கலங்களெல்லாம் ஒவ்வொன்றாக வந்து இவர் கையிலே சேருகிறது. இது எப்படி சேருகிறதுன்னு சொல்கிறார் கம்பர். ஆரிய அறிவன் கூறி அளித்தலும் மன்னல் தன்பால் ஊரிய ஊகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவது போல் வந்ததன்றே. இந்த பிறவியில் ஒருத்தன் பிறந்தான். உண்மையில் பிறவிகள் உலப்பையில் கோடிகள், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புனார் திருவள்ளுவர். ஆகவே பிறவிகள் எண்ணற்ற பிறவிகள், எண்ணில் கோடி பிறவிகள்னு சொல்கிறார். உண்மையில் பிறவிகள் உலப்பையில் கோடிகள்னு வேற கம்பர் சொல்கிறார். ஆகவே அதில் என்னாச்சுன்னா, ஒருவன் ஒரு பிறப்பிலே செய்த நல்வினை பயன்களுக்கெல்லாம் பலன் எப்படி அடுத்த பிறவிலே வந்து சேருகிறதோ அதே போல் இந்த படைக்கலங்கள்லாம் அவருக்கு வந்து சேர்ந்ததுன்றார். என்ன அருமையான பாட்டு பாருங்கள். இந்த பா இதை பார்க்கிற போதாவது மக்கள் திருந்த வேண்டும். நல்வினை செய்தால் அதற்குரிய நன்மைகள் கிடைக்கும், தீவினை செய்தால் அதற்குரிய தீமைகள் கிடைக்கும். ஆக அடுத்த பிறவிலே நாம் நன்றவர்களாக இருக்க வேண்டுமென்றால், நாம் வல்லவர்களாக இருக்க வேண்டுமென்றால், நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால், நாம் துன்பம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டுமென்றால் நாம் புண்ணியம் செய்ய வேண்டும், பாவம் செய்யக்கூடாது. அதைத்தான் இந்த பாட்டில் சொல்கிறார். ஆரிய அறிவன் கூறி அளித்தலும் மன்னன் தன்பால் ஊரிய ஊகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவது போல் வந்ததன்று என்னார். ஆக அடுத்த பிறவிலே நாம் செய்த நன்மைகளுக்குரிய பலன்கள் எல்லாம் தானாக வந்து சேரும். ஆகவே யாருக்கு எந்த நன்மை செய்தாலும் அதற்குரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தீமை செய்தாலும் அதற்குரிய ப தீமையும் கிடைக்கும். எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும்னர். ஆக நல்லது செய்தாலும் நல்லது வரும், கெடுதல் செய்தாலும் கெடுதல் வரும்.
ஆகவேதான் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு இருமை எழுமையும் மேமா படைத்தனர். ஒருத்தன் கல்வியில் சிறப்பானவனாக இருக்கிறான், ஒருத்தன் கணிதத்தில் சிறப்புடையவனாக இருக்கிறான், ஒருத்தன் சித்திரக்கலையிலே சிறப்புடையவனாக இருக்கிறான், ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு துறையிலே சிறப்புடையவனாக இருக்கிறான்னா அது ஏற்கனவே போன பிறவிகளில் அவர்கள் பெற்ற அனுபவத்தினால் வர்றது. அதனால்தான் ஊழில் பெருவலி ஏவல மற்றொன்று சுழனும் தான் வந்துள்ளார். பண்ண புண்ணியம் பயிரில் தெரியும்னு பழமொழி சொன்னாங்க. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்னாங்க. ஏன்? அந்த நல்வினை கேட்ட நல்வினை வரும், தீவினை கேட்ட தீவினை வரும். அதனால்தான் இங்கே இளங்கோவடிகள் கூட சொல்லுகிற போது அரசியல் படைத்தோர்க்கு அரங்கூற்றாவதும் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று சொல்லி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்கிறார். நல்வினை உதயம் நாட்டில் லட்சம் விழும், தீவினை உதயமானால் தீப்பட்டு வீடு எரியும். ஆகவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். பிறர்க்கு என்ன முற்பகல் செய்யின் தமக்கு என்ன பிற்பகல் தாமே வரும். இன்னொரு ஒரு கெடுதல் செய்தால் உனக்கு ஒரு கெடுதல் அவன் மூலமாகவே வரணுன்றதில்லை, வேறு யார் மூலமாக வந்துவிடும். அதையே திருப்பி போடுங்க. இன்னொருத்தருக்கு ஒரு நன்மை செய்தால் உனக்கு ஒரு நன்மை அவன் மூலமாக இல்லைனாலும் வேறு யார் மூலமாக வரும். ஆகவே தான் நன்மைகள் செய்ய வேண்டும், புண்ணியங்களை செய்ய வேண்டும், நல்வினை நாட வேண்டும். ஆக அப்படி ஒருவன் செய்த புண்ணியங்களை கற்ற பலன்கள் அடுத்த பிறவிலே வந்து சேருவதைப் போல இந்த படைக்கலங்கள்லாம் ராமனுடைய கையிலே வந்து சேர்ந்தது என்று சொல்கிறார் கம்பர். தம்பு இலக்குவன் பணி செய்து போல ராமனுக்கு படைக்கலங்கள் பணி செய்தன. மூவரும் சிறிது தூரம் நடந்து சென்றார்கள். கோமதி என்கிற நடையை கடந்தார்கள். அந்த கோமதி நதி சரை நதியோடு வந்து கலந்து ஒரே நதியாக சரை நதியாக செல்லும் இடத்தையும் கண்டுகளித்தார்கள். பிறகு சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகாலே கௌசகி என்கின்ற நதியை கண்டார்கள். அந்த கௌசிகி நதியுடைய வரலாற்றையும் அங்கே விஸ்வாமித்திர முனிவர் அவர் சொல்லுகிறார். அடுத்து தாடகையை அழித்து விட்டோம், யாகத்தை நாம் நடத்த வேண்டும் உலக நன்மைக்காக. அந்த யாகத்துக்கு வேறு யாரும் வந்து இடையூறு செய்யாதபடி நீங்கள் காக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே எந்த இடத்திலே அந்த யாகத்தை நடத்துவது என்று பார்க்கிறார். அப்போது திருமால் சோலை என்று சொல்லக்கூடிய ஒரு சோலை இருக்கிறது. அந்த சோலையிலே போய் செய்யலாம்ன்றார். திருமால் முன் ஒரு காலத்திலே தங்கி தவம் செய்த இடம் இந்த சோலையாகும். பல நூறு ஆண்டுகள் தங்கி தவம் செய்தார். வராகமூர்த்திக்கு நிகரான வலிமை படைத்த மாவலி என்பவன் மண்ணையும் விண்ணையும் வென்று தன் வயப்படுத்திக் கொண்டான். விண்ணையும் மண்ணையும் வென்ற மாவலி ஒரு வேள்வியை செய்து முடித்து அந்தணர்கள் எது கேட்டாலும் தருவேன் என்று சூளுரைத்து தானம் பெற வரும் அந்தணர்களை எதிர்நோக்கி காத்திருந்தான். அந்த நேரத்தில் எல்லாரும் வந்து தான தர்மம் வாங்கிட்டு போவான்னு, இந்த உலகத்திலே என்னை விட தான தர்மம் செய்பவர்கள் இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தான். ஆயது அறிந்தனர் வானவர் அன்னாள் மாயனை வந்து வணங்கி இறந்தார். தீயவன் வெந்தொழில் தீ தீரென நின்றால் நாயகவும் நாயகனும் அது செய்ய நயந்தான். ஆகவே அந்த மாவலியை அரக்கனை அழிக்க வேண்டும் என்பதற்காக தேவர்கள் எல்லாம் வேண்டுகோள் செய்த பெருமாளத்திலே வேண்ட திருமால் அங்கே வாமனனாக அவதாரம் செய்கிறார். காலமுனை துணர்காசிவன் என்னும் வாழறிவர் கதிரிக்கு ஒரு மகவாய் நீல நிறுத்து நடந்த வந்தோர் ஆலமர்வித்தின் அருங்குரலானான். ஆலமரம் எவ்வளோ பெருசாக இருக்குது, அதனுடைய விதை எவ்வளோ இருக்குது, ஒரு கடுகு அளவு தான் இருக்குது. ஆக கடுகு அளவிலே இருக்கக்கூடிய ஒரு விதையிலே ஒரு ஆலமரமே இருக்கிறது. அதை போல சிறிய உருவத்திலே வந்த நன்னு அந்த வாமனன் மிகப்பெரிய விஸ்வரூபத்தை எடுத்தான் என்பதை பின்னாலே சொல்லுகிறார். அன்றவன் வந்தது அறிந்துலகெல்லாம் வென்றவன் முந்தி வேண்டி எதிர்கொண்டான், நிந்தலில் நந்தனர் இல்லை நிறைந்தோ எந்த நில் வந்தவர் யாவர் என்றான். ஆகவே அப்படிப்பட்ட மாவ வாமன மூர்த்தியாக வ குள்ள பிராமண உருவத்திலே வந்தான். யார்? பெருமாளே. அப்படி வாம மாவலி இடத்திலே வந்தான். எல்லோரும் தானம் வாண்ட வந்தாங்க. அந்த வரிசையில் இவரும் வந்து நிற்கிறார். சிந்தை ஓந்தெதிர் என் செய்யன்றான் அந்த வடி மன்னர்கள் உண்டேல் வெந்திரலாய் இது வேண்டுமெனா முன் தந்தனன் வழி தடுத்தான். அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த குள்ள பிராமண உருவத்திலே வந்தவனை பார்த்து என்னப்பா உனக்கு தானம் வேணும்னு கேட்டான். எனக்கு என்னுடைய அடியில் மூணு அடி மண் வேணுன்றான். நீயே ரொம்ப குள்ளமாக இருக்கிற, மூணு அடி என்ன முப்பதாயிரம் அடி கூட எடுத்துக்கியான்னா. இல்லை இல்லை எனக்கு மூணு அடி கொடுத்தா போதும்னு. உடனே இது என்ன செய்தான், வந்திருப்பவன் யார் என்று சுக்கராச்சாரியார் தெரியும். அவர் வந்து அசுரகுரு, அசுரர்களுக்கெல்லாம் குரு சுக்கராச்சாரியார். ஆகவே வந்திருப்பவன் யார் என்பது தெரிந்து திருமால் தான் இங்கே வந்திருக்கிறான், ஆகவே நீங்கள் கொடுக்கக்கூடாத, அவன் மாயங்கள் செய்வது வல்லவன்னா. அப்போ அவன் என்ன சொன்னான், கண்ட திறத்தது கைது அருமையே கொண்டல் நிறக்குரல் என்பது கொள்ளேல் அண்டமும் மற்ற அகண்டமும் மேலால் உண்டவனாம் இது உணர்ந்து கொள் என்றான். அண்ட சராசரத்தையுமே ஒரு காலத்தில் உண்டவனாக விளங்கக்கூடிய அந்த திருமால் தான் இப்பொழுது வாமனாக அவதாரம் செய்திருக்கிறான். ஆகவே நீங்கள் கொடுக்கூடாது என்று தடுத்தான். அப்போ அவன் என்ன சொன்னார், எங்கே நிமிர்ந்தட வன்கை தாழ்ந்தட எனக்கு இதன் மேல் நலம் அது கொள் என்றான். அடவன் கடவுளாவோட இருக்கட்டையா, கொடுக்கிற போது என் கை மேலே இருக்குது, வாங்குகிற போது அவன் கை கீழே இருக்குது. அப்போ நான் அவனை விட நான் தான் பெரியவன், நீ ஒன்றும் தடுக்காதையான்னா. வெள்ளியை கேளதை என் உயிரேனும் கொள்ளுதல் தீது கொடுப்பதன் என்றால் எப்பவும் எப்பவும் நல்லாரி எனும் குழல் தேது மேலுலகம் இல்லென்னும் ஈதலை நன்றுன்னு சொல்கிறார் திருவள்ளுவரே. ஆகவே நாம் கொடுப்பதனால் தவறில்லை என்றார். எடுத்தொருவருக்கொருவர் இவதின் முன்னே தடுப்பதற்கு அழகிதோ தகுவேல் வெள்ளி கொடுப்பது விளக்கும் கொடியாய் உன்றன் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி விடுகின்றாய். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உண்பதும் உடுப்பதும் இன்றி கெடும். இந்த திருக்குறளுடைய வரியை தான் அப்படியே எடுத்து ரெண்டு வார்த்தைகளை யார் கம்பர் போட்டுக்கிறார். ஏன்னா கம்பர் திருவள்ளுவர் காலத்துக்கு பின்னால், கம்பர் காலத்துக்கு முன்னிலே திருவள்ளுவர் காலத்தில் இவர் எட்நூறாம் ஆண்டில் வந்தவர், அவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருந்தவர் திருவள்ளுவர். அடுத்து முடியையும் மொழியெல்லாம் மொழிந்து மந்தரி கொடியன் என்றுரைத்தான் ஒன்றும் கொண்டிலேன் அடி வரும் ஒன்று நீ அளந்து கொள்ளென நடியவன் குறிகை நீரில் நீட்டினான்.
மூணு அடி நீ மண் எடுத்துக்கேன்னு சொல்லிட்டு அவங்க மாவலி சொன்னான். கயம் தரு நறுமலர் கையில் நீண்டலும் பயந்தவர் தருமைகள் குரலன் பார்த்ததில் வேந்தவர் ஒரு குல விசும்பின் வாங்கினான் உயர்ந்தவர் குதவி உதவி ஒப்பவே. உடனே எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தானம் செய்து மாவலி கொடுத்த உடனே உடனே அவன் விஸ்வரூபம் எடுத்தான். விஸ்வரூபம் எடுத்து இந்த உலகத்தையே பூமியை ஒரு அடியால் அளந்தான், வானத்தை ஒரு அடியால் அளந்தான். அடுத்து மூன்றாவது அடிக்கு இடமில்லை. நின்ற கால் மண்ணெல்லாம் நிரப்பி அப்புறம் சென்று வா வெற்று சிறிது யாரெனா ஒன்று வா கைமெல்லாம் ஒழிக்கு உம்பரை வென்றகால் வென்றது வெளிப்படாமையால். ஆகவே இந்த அப்படிப்பட்ட உலகெல்லாம் உள்ளடி அடக்கி ஒரு அடிக்கு அழகில்லாத படிக்க அப்பன் மெய்யானது. இலைகுலாம் தொழமுடி ஏகநாயகன் உரியது இந்திற்கு என்று உலகம் இந்து போய் விரிதரை பார்க்கடல் பள்ளி கொண்டான். அப்படிப்பட்ட திருமால் அந்த மாவலிடத்திலிருந்து வாங்கிய அந்த தானத்தை இந்திரனுக்கும் மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்துவிட்டு அவர் வைகுந்தத்துக்கு போய் சேர்ந்தார். பார்க்கடலிலே போய் பள்ளி கொண்டு சென்றார். அப்படிப்பட்ட மாவலி ஆண்ட மண்ணிலே திருமால் வாமனாக வந்து விஸ்வரூபம் எடுத்து மூன்றாவது அடியை மாலையின் தலை வைத்து பாதாள உலகம் அனுப்பினார். மாபலி பிரகலாதனின் பேரன். உன் வழியில் வரும் வாரிசுகள் அவர்கள் பிழைகள் செய்தாலும் கொல்ல மாட்டேன் என்று பிரகலாதனுக்கு நரசிங்க பெருமாள் உறுதி கூறிய காரணத்தினால் அந்த மாபலியை கொல்லாமல் அவனை பாதாள உலகிற்கு அனுப்பி வைத்தார். ஆதலால் இந்த திருமால் சோலைதான் வேள்வி செய்வதற்கு ஏற்ற இடம் என்று ராமலக்கூடத்திலே விஸ்வாமித்திரர் கூறினார். ஆகவே அப்படிப்பட்ட திருமால் இங்கே நின்று தவம் செய்த இடமாக விளங்குகின்ற காரணத்தினால் இந்த இடத்திலேயே நான் வெள்ளி தவம் செய்கிறேன் என்று சொல்லி வேள்வியை நடத்துகிறேன், யாகத்தை நடத்துகிறேன் என்று சொல்லி விஸ்வாமித்திரர் யாகத்தை தொடங்கினார். ஆதலால் அறிவனை அடுக்கும் மாறிய காதலால் கண்டவர் பரவி கண்குளார் வேதநூல் மனமையால் வேள்வி முற்றுவதற்கு ஈதலாதில்லை வேறு இருக்கு பலதே. ஆகவே இந்த இடம்தான் சிறிதுக்கு என்று சொன்னார். அடுத்து அவர் வேள்வியை தொடங்கினார். வேள்வியை தொடங்குகிற போது ராமலக்குவர் காவலில் விஸ்வாமித்திரன் வேள்வியை தொடங்கினார். ஈண்டிருந்து ஏற்றவன் யாகம் ஞானனா வேண்டுவ கொண்டுதன் வேள்வி மேவினான். எண்ணுதற்காக்கிறது இரண்டு மூன்று நாள் விண்ணவர் காக்கிய முனிவன் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற மேல் காத்தனர். கண்ணை இமை காப்பது போல அந்த வேள்வியை காத்தாங்க. கண்ணில் சிறந்த உறுப்பில்லைன்னுவாங்க. எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் சொல்லுவாங்க. கண்ணில்லாத கபோதின்னுவாங்க. கண்ணிலான் பெற்றிருந்தான் எனவுடன்தான் கடந்துயரும் கால வேலைன்னுவாங்க. கண்ணே வேண்டும் இன்னும் இய கடவேன்னுவாங்க. ஆக கண் என்பது மிகப்பெரிய உறுப்பு. ஆக அந்த கண்ணே இமை காப்பது போல அந்த வேள்வியை காத்தார்கள் என்று சொன்னார். ஆக முனிவர் அங்கே மௌன விரதத்தை கடைப்பிடித்தார். மௌனமாக இருந்தார். மௌன விரதம் கொண்டவன் விஸ்வாமித்திரர் வேள்வியை தொடங்கினார். மௌன விரதம் என்பது மிகச் சிறந்த விரதம். மௌன விரதம் என்பது விரதங்களிலேயே மிகச்சிறந்த விரதம். பேசுவது வெள்ளித்தன்மை, மௌனம் தங்கத்தன்மை. பேச்சு பீரங்கி, மௌனம் அணுகுண்டு. பேச்சு மனிதத்தன்மை, மௌனம் தெய்வத்தன்மை.
மௌனம் சர்வார்த்த சாதகம்னு சொல்லுவாங்க. மௌனம் என்பது ஞானவர்மன் சொல்லுவாங்க. வாயினால் பேசா மௌனத்தை விட்டவர்கள் தாயிலா செய்வோல் தலைவரா பரவரமே. ஆசானிகளும் தோளாயினவின் பேசானு ஓதி பிறந்ததுவே. சொல்லும் பொருளும் மற்ற சும்மா இருப்பதற்கே அல்லும் பகலும் எனக்கு ஆசை பராவரமே. அரும்பொருளாயும் அறிவினார் சொல்லார், பெரும்பயனிலார் சொன்னார். சும்மா இருக்க சுகம் சுகம் என்று சுருதியெல்லாம் கூறுகிறது என்றார். ஆகவே எல்லாத்தையும் அடக்கலாம், ஆனால் பேசாமல் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. மனத்தை அடக்கி சும்மா இருக்க முடியாது. ஆகவே தாயுமானவர் கூட கந்துக மரக்கரையை வசமாக நடத்தலாம், கரடியும் புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கட்சவி எடுத்து ஆட்டலாம், வெண்டலில் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து உற்றுணலாம், வேறு ஒருவர் காணாமல் உலகத்து உலவலாம், விண்ணவரை அவள் கொள்ளலாம், சந்ததம் உளமையோடு இருக்கலாம், வேறொரு சாரீரத்திலும் போதலாம், சிந்தையை அடக்கிய சும்மா இருக்கின்ற திறமறிது சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட சரிவான தெய்வமே தேசோமையானது என்றார். ஆக அந்த சும்மா இருக்கக்கூடிய சுகம் அவ்வளோ சீக்கிரமாக வராது. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன், எங்கோவே துன்றுமலை வெம்மாயேற்று வெளிக்குள் வெளிகிடந்து சும்மா இருக்கும் சுகம் வள்ளலார் சொன்னார். ஆக பல்லார் முனிய பயனில் சொல்லுவான், எல்லாரும் வள்ளப்படும்னார். பேச்சுள்ள இடத்தில் காரியங்கள் நடப்பதில்லை, காரியவாதிகள் கேரிக்கைகள் எடுப்பதில்லைவாங்க. அதனால்தான் அவன் வார்த்தைகளை பேசணும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கா சோகாப்ப சொல்லி இழுக்கப்பட்டனர். ஆக்கமும் கேடும் அதனான் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சொல்லுன்னார். பயனில் சொல் பாராட்டுவானே மகனல் மக்கட் பதறிய நல்லர். ஆகவே நெப்போலியன் ஆட்சி செய்கிற போது ஒரு நாளைக்கு நூறு வார்த்தைகளுக்கு மேலே பேச மாட்டான்னு சொல்லுவாங்க. பொதுவாக கிராமத்தில் ஒரு பார்வை சொல்லுவாங்க, கொலைக்கிற நாய் வேட்டை பிடிக்காதுன்னுவாங்க. ஆகவே அதிகமாக பேசுபவன் செயலில் ஈடுபட மாட்டான். ஆகவே அமை குறைவான பேச்சு பேசுபவர்கள் தான் சாதனையாளர்களாக இருப்பார்னு சொல்லுவார். ஆகவே அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மௌனத்தை கடைப்பிடித்து அந்த விஸ்வாமித்திர முனிவர் அங்கே யாகத்தை வேள்வியை துவங்கினார். தூமவேல் அரக்கதம் நனுவும் சோரியும் ஓமவெங்கனடை ஊகுமென்றுண்ணி அத்தாமரை கண்ணனும் சரங்களே கொள் சரங்க சரங்களே கொடு கோமுனி இருக்கையோர் கூடமாக்கினான். பெரிய சரக்கூடத்தை கட்டி யாரும் அங்கே வராத மாதிரி மிகச்சிறந்த சரக்கூடத்தை அங்கே செய்தான். நஞ்சட எழுதலும் நடுங்கினாள் மதி செஞ்சடை கடவுளை அடையும் தேவர் போல் வஞ்சனை அரக்கரை வருவி மாதவர் அஞ்சன வண்ணனின் அபயம் என்றார். அப்போது முனிவர்களெல்லாம் வந்து அஞ்சன வண்ணனே ராமனே உன்னுடைய அபயம் என்று அங்கே சொன்னார்கள். அப்பொழுது புவித்தலம் குருதியின் புணரியாக்கினான் குவித்தன நக்கதம் சரத்தின் கொன்றனே. அங்கே வந்து வந்த அரக்கர்களை எல்லாம் கொன்று குவித்து அங்கே சிறப்பு ச தலைகளாகிய குன்றத்தை அங்கே உருவாக்கினான் சொல்கிறார். தாடையின் புதல்வர்கள் மாரீசனும் சபாகும் வந்து ராமனுடன் கடுமையாக போட்டியிட்டார்கள். கடைசியே சுபாகு இறந்தான். மாரீசன் புறமுதுகிட்டு ஓடியதனால் அவனை விடவில்லை, அவனை கொல்லவில்லை. அதையடுத்து அங்கிருந்து அந்த யாகத்தை காத்தார்கள். அரக்கரெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் அந்த யாகத்தை தடுக்க முயற்சி செய்த போதும் அந்த யாகத்தை சிறப்பான முறையிலே ராமனும் லக்குவனை காப்பாற்றார் காப்பாற்றினார்கள். ராமனும் லக்குவனும் அந்த யாகத்தை காத்து காப்பாற்றினார்கள். திருமகள் நாயகன் தெய்வவாளைதான் வெறுவரி தாடகை பயந்த வீரர்கள் இருவரில் ஒருவனை கடலில் இட்டு தங் ஒருவனை அந்த ஒருத்தன் விட்டதே. அங்கே போர்க்கள காட்சி நடந்தது. அரக்கர்கள் எல்லாம் எதிர்த்தார்கள். அப்போது பிணமலை குவிந்தது. அரக்கர் ஓடினர். ஓடின வெங்கனை கூடின குறைத்தலை ஆடின அழகைகள் பாடின பறவைகள் என்றார். ஆடின அழகையும் ஐயன் கீர்த்தியை பாடின பறந்தன பறவை பறந்தனேன். அப்பா, எங்களுக்கு மிகப்பெரிய விருந்து உபச்சாரத்தை கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த பேய்களெல்லாம் கூட அங்கே வந்து ராமனை வாழ்த்தியதுன்றார். பந்தரை கைத்தன பரந்த பூமழை அந்தர துந்தையும் மூலியன் அத்தனை இந்திரன் முதலிய அமரர் எண்டியோ சுந்தரவல்லியை தொழுது வாழ்த்தினார். ஆகவே அந்த ராமனை அங்கே விண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அங்கே வாழ்த்தினார்கள். அடுத்து சிறப்பான முறையிலே அந்த விஸ்வாமித்திரருடைய யாகம் முடிந்தது. ராமனை முனிவர் பாராட்டினார். தனக்கு நன்மை செய்த ராமனுக்கு விஸ்வாமித்திரர் நன்றி காட்ட விரும்பினார். தினைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வார் பயன் தருவார்னு சொல்லுவாங்க. ஆகவே அந்த அரிச்சந்திரன் சந்தமதியை பிரித்த பாவம் தொலைக்க அவன் வழி வந்த ராமனுக்கு சீதையை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணினார். பாட்டனிடம் பட்ட கடனை பேரனிடம் தருவது போல அரிச்சந்திரனிடம் பட்ட பாவமாய கடனை அவன் வழி வந்த ராமனுக்கு சீதையை திருமணம் செய்து வைத்ததன் மூலம் தீர்த்து கொள்ளலாம் என்று மனதுக்குள்ளே நினைத்தார். ஆகவே அங்கே இருந்து வேள்வி முடிந்த பிற்பாடு அயோத்திக்கு அந்த ராமனையும் லக்குவனையும் அனுப்பாமல் ஜனகன் செய்யும் யாகத்தை நாம் போய் பார்க்க வேண்டும், ஆகவே மிதிலை நகரத்துக்கு போவோம் என்று சொல்லி ராமனையும் லக்குவனையும் அழைத்து கொண்டு தாடக வனத்திலிருந்து மிதினியை நோக்கி புறப்பட்டார் விஸ்வாமித்திரர். அதாவது யாகம் செலுத்து செய்து முடித்த திருமாலை திருமால் சோலையிலிருந்து புறப்பட்டார்கள் விஸ்வாமித்திரரும் ராமனும் லக்குவனும் மிதிலையை நோக்கி என்கின்ற அளவிலோடு இன்றைய தினத்திலே கதையை முடித்து விட்ட இடத்திலே இருந்து நாளைய தினம் துவங்குகிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.